Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. ஒரு வித்தியாசமான Fruit kabab பார்க்கலாம். இப்போ இது வந்து வாட்டர்மெலன். இந்த வாட்டர்மெலன் வந்து இந்த மாதிரி அந்த ஸ்கூப்பர், பால் ஸ்கூப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி எடுக்கணுங்க. இது எடுக்கிறப்பயே நம்ம வந்து டீப்பாக போட்டோன்னா இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக பால் மாதிரி வரும். இல்லைன்னா வந்து ஹாஃப் மாதிரி வரும். இது ஃபஸ்ட் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹாஃப் வந்திருக்கு. அதையே வந்து நல்லா டீப்பாக விட்டு இப்படி திருப்பி எடுத்துனோன்னாக்கா இந்த மாதிரி ரவுண்டாக பால் மாதிரி வரும். நம்ம எப்படி வேணுமோ ரெண்டு மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு ஃப்ரூட்டை கூட ஒரு ஒரு மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வித்தியாசமான Fruit kabab சொல்ல போகிறேங்க. இந்த மாதிரி எல்லாருமே வாட்டர்மெலனை வந்து ஸ்கூப் பண்ணி எடுத்துக்கோங்க. அவளுக்கு எவ்வளோ கபாப் வேணுமோ அவளுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஆப்பிள். இது வந்து ஆர்கானிக் ஆப்பிள் அப்படிங்கிறப்போ தோலோடு எடுக்கலாங்க. இதுவே மேலே வேக்ஸ் கோட்டட் ஆப்பிள் இந்த மாதிரி இருந்ததுன்னா தோல் எடுத்துகிட்டு பண்ணிக்கோங்க. அந்த வேக்ஸ் அதில் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஆப்பிள் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது தோலோடையே நான் போட போகிறேங்க. வேக்ஸ் கோட்டட் இல்லாத ஆப்பிள், ஆர்கானிக் ஆப்பிள். இப்போ இதை வந்து இப்படி கீழே வச்சுட்டு ஒரு கிரிப்பு பிடிச்சிக்கிட்டு இதை மாதிரி ஸ்கூப் பண்ணணும். இது கொஞ்சம் ஹார்டான வெஜிடபிள்ங்க அப்படிங்கிறப்போ கொஞ்சம் கவனம் தேவை. இந்த மாதிரி ஹாஃப் வேணும் அப்படின்னுட்டு நான் இந்த மாதிரி ஸ்கூப் பண்ணி எடுக்கிறேன் எல்லாத்தையுமே. இது எல்லாமே நம்மளுக்கு தேவையான அளவு பீசஸை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ இது வந்து மெலன், மஸ்க் மெலன், அதாவது நம்ம கிர்னி பழம். இதே வந்து ஒரு க்ரீன் கலர் கிர்னி பழங்க. அது கொஞ்சம் டேஸ்டியாகவே இருந்தது, ஸ்வீட்டாக இருந்தது. இதையும் வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அண்டர் ரைப் இருந்தால் கூட வந்து கிர்னி பழத்தில் இந்த சாலட் பண்ணால் நல்லா இருக்குங்க. ஏன்னா இது வந்து ரெகுலர் ஃப்ரூட் சாலட் மாதிரி இல்லை, ஒரு ஃப்ரூட் கபாபுங்கிறதுனால நம்மளுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி ஸ்கூப் பண்ணிக்கோங்க. ஆப்பிளோட வந்து நிறம் மாறாமல் இருக்க கொஞ்சம் ஆரஞ்சு ஜூஸ் இல்லைன்னா நம்ம லெமன் ஜூஸ் கூட பிழிஞ்சு போட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ நான் இங்கே வந்து ஒரு இதில் வந்து ஆரஞ்சு, ஒரே ஒரு ஆரஞ்சை பிழிஞ்சு ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஜூஸோட கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் வேணுமோ அவ்வளோ தேன் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை போட்டால் போதுமானது. இதோட சில்லி ஃப்ளேக்ஸு, நமக்கு தேவையான அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் காரத்துக்கு போட்டுக்கலாம். அதோட மிக்சட் ஹெர்ப்ஸ் இதையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதெல்லாம் நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊறிச்சினாக்கா அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா அதில் அப்சார்ப் ஆகிடும். இப்போ நம்ம டூத் பிக் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி சொருகிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு இங்கே ஆரஞ்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் கொய்யாப்பழம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் வந்து சொருகி வச்சிங்கன்னா ஒரு டின்னர் டேபிளில் வச்சிங்கன்னா எல்லோரும் அப்படி அப்படியே கபாப்லேருந்து கையில் எடுத்துக்கிட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா இந்த மாதிரி தனியாக அப்படியே ஜூஸ்லேயே கலந்து வச்சிங்கனாக்கா, தனியாக டூத் பிக் வச்சிங்கனாக்கா அந்த டூத் பிக்கை அவங்கவுங்க வேணும் வேணும்னா சொருகி எடுத்துப்பாங்க. அந்த லாஸ்ட்டில் அந்த ஜூஸ் கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு காரமெல்லாம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.